நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். எனக்கு அன்பானவர்களே, வேதத்தில் நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18வது வசனம் இப்படியாக சொல்கிறது: நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கு நாம் அதிகமான நேரங்களில் என்ன பண்ணுவோம், நாம் ஏதாவது ஒரு பொருட்களை வாங்குகிற பொழுது இந்த பொருள் எனக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்கிற ஒரு சிந்தனையோடு கூட நாம் என்ன பண்ணுவோம், வாங்கி பத்திரப்படுத்தி வைக்குவோம். ஃப்ரூட்ஸ் அதிகமாக நம்ம வாங்கி வைக்குவோம், லிக்விட் ஐட்டம்ஸ் நிறைய நம்ம வாங்கி வைக்குவோம். இந்த மாதிரி அதிகமான பொருட்களை, ஃபர்னிச்சர்ஸ் அந்த மாதிரியான பொருட்களை நம்ம என்ன பண்ணுவோம், வாங்கி வைக்குவோம். ஆனால் என்றாவது ஒரு நாள் அந்த பொருட்கள் நமக்கு பயன் தராமல் போய்விடும். நீடித்த நாட்களாக நம்மால் அந்த பொருட்களை பயன்படுத்த முடியாது. ஆனால் நாம் நம்முடைய நம்பிக்கையில் நாம் நிலைத்திருக்கிற பொழுது, நம்முடைய விசுவாசத்தில் நாம் நிலையாய் நிற்கிற பொழுது, அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் நம்மை ஒரு புதிய வாழ்வுக்குள்ளாக அழைத்து செல்லும். கடவுளோடு வாழுகிற புதிய வாழ்க்கைக்குள்ளாக, சந்தோஷமான சமாதானமான அந்த வாழ்க்கைக்குள்ளாக நம்மை அழைத்து செல்லும். வேதத்துல 10 கன்னியர்களை பற்றி தெரியும். இயேசாண்டவரை வரவேற்பதற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் 5 பெண்மணிகள் ஆயத்தத்தோடு இருக்கிறார்கள், 5 பெண்மணிகள் ஆயத்தமில்லாமல் இருக்கிறார்கள். இந்த 5 பெண்மணிகள் ஆண்டவர் நிச்சயமாக வரப்போகிறார், அவருடைய வருகையில் நாமும் கூட சேரப்போகிறோம், அவரோடு கூட நாமும் இப்போ உள்ளே பிரவேசிக்க போகிறோம் என்று சொல்லி நம்பிக்கையோடு கூட இருந்தார்கள். அவர்களுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. அந்த 5 கன்னியர்களைப் போல நாம நம்முடைய நம்பிக்கையில, நம்முடைய விசுவாசத்துல நாம நிலைத்திருப்போம். ஆண்டவர் வரப்போகிறார், நம்மை பரலோக வாழ்விற்குள்ளாக கொண்டு செல்ல போகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த நம்பிக்கையோடு கூட நாம் வாழுவோம். கடவுள் நம்முடைய நம்பிக்கையை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தூய ஆவியானவர் தாமே நாம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
எங்கள் மீது அளவற்ற அன்பும் இரக்கமும் மிகுந்த தயவும் காட்டுகிற பரலோக பிதாவே, இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். நீர் எங்களை காண்கிறீர், எங்களை ஆசீர்வதிக்கிறீர், எங்களை நடத்துகிறீர். அதற்காக நன்றி படைக்கிறோம். இந்த நேரத்திலே நான் என்னுடைய நம்பிக்கையில் நிலைத்திருக்கிற பொழுது நீர் எங்களுடைய நம்பிக்கையை நிறைவேற்றுகிறீர். நீர் எங்களுக்கு புது வாழ்வு கொடுக்கிறீர். நீர் எங்களுக்கு பரலோக வாழ்வு கொடுக்கிறீர். உம்மோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த சிலாக்கியத்தை எங்களுக்கு கொடுக்கிறீர். அதற்காக நன்றி படைக்கிறோம். இந்த விசுவாசத்தோடு கூட நாங்கள் வாழ கர்த்தர் எங்களுக்கு துணையா இருந்து எங்களை கரம் பிடித்து நடத்தி இந்த நேரம் முதற்கொண்டு எங்கள் எல்லாரையும் ஆஸ்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.